அன்பிற்குரிய நண்பர்களே, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சர், அடுத்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சர் என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கிறேன். என்னுடைய கணக்குகள் சரி என்றால் திரு எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அது 2024 கடைசியாக இருக்கலாம் அல்லது 2025 ஆரம்பமாக இருக்கலாம். நான் சொல்லுகிற அடிப்படையை தயவு செய்து என் மீது கோபப்படாமல் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட அது உறுதியாகிவிட்டது. திமுகவோடு இன்றைக்கு கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் யாரும் திமுகவை விரும்பவில்லை, ஆதரிக்கவில்லை. திமுகவின் மீது ஒரு விழுக்காடு காதலும் இல்லை. அவர்களுக்கு சர்வ நிச்சயமாக தெரிந்திருக்கிறது. வைகோ அவர்களுக்கு, திருமாவளவனுக்கு, எல்லோருக்கும் இந்த ஆட்சி நீடிக்காது, இந்த கூட்டணி தொடராது, நாம் இந்த ஆட்சியில் இருப்பதற்கான, மன்னித்துவிடுங்கள், இந்த கூட்டணியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்பதை ஒவ்வொரு கட்சியும் திமுகவில் இன்றைக்கு இருக்கிற கூட்டணி கட்சிகள் புரிந்து வைத்திருக்கிற காரணத்தால் தான் நாங்கள் உங்கள் சின்னத்தில் எங்களுக்கு வாக்குகள் கிடைக்கக்கூடும், ஆனால் உங்கள் சின்னத்தில், உதயசூரியன் சின்னத்தில் நிற்க மாட்டோம். என்னுடைய கணக்கு சரியென்றால் இந்தியாவினுடைய மிக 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 மூத்த சின்னம் உதயசூரியன் சின்னம். காங்கிரசுக்கு மாறிவிட்டது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பிரிந்துவிட்ட காரணத்தால் மாறிவிட்டது. ஆனால் மிக மூத்த பழமையான சின்னம் உதயசூரியன். ஆனாலும் கூட எங்களுக்கு அந்த சின்னம் வேண்டாம். அந்த சின்னத்தில் நாங்கள் வென்றால் உங்கள் கட்சி ஆட்களாக கருதப்படுவோம். ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வருமானால், ஒரு பிரச்சனை சட்டமன்றத்தில் ஓட்டுக்கு விடப்படுமானால் நாங்கள் உங்களை எதிர்த்து வாக்களிக்க முடியாது. ஏனென்றால், அல்லது பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை வருமானால் நீங்கள் சொல்லுவதை நாங்கள் கேட்டு கட்டுப்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாராளுமன்றத்தினுடைய ஆவணங்களிலே நாங்கள் திமுகவினுடைய உறுப்பினராக இருப்போம் என்று அந்த கட்டுப்பாடும் அடிமைத்தனமும் வந்துவிடக்கூடாது என்பதனால்தான் நாங்கள் ஏதோ ஒரு சின்னத்தில் நின்று கொள்கிறோம், உங்கள் சின்னம் வேண்டாம் என்று உடைத்து கொண்டு வெளியே வருகின்றன. திமுகவினுடைய பெரிய தோல்வியாக நான் அதை கருதுகிறேன். இடியிலிருந்து வருகிற என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தருகிற ஆபத்தை விட இவர் கூட ஒன்றாக உட்கார்ந்து கையெழுத்து போட்டு இவர் கூட ஸ்டாலின் கூட தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிற அவர்கள் உங்கள் சின்னம் வேண்டாம் என்று சொல்லுவதென்பது, நண்பர்களே, அரசியலை புரிந்து வைத்திருக்கிற எல்லோருக்கும் நான் சொல்லுகிற அடிப்படை சர்வ நிச்சயமாக விளங்கும். அவர்கள் இவருடைய அணியை விட்டு, திமுகவினுடைய கூட்டணியை விட்டு வெளியே போக மனதளவில் தயாராகிவிட்டார்கள். காலம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதனால்தான் அந்த கூட்டணியில் இருக்கிறார்கள். திமுக ஆடுகிற ஆட்டத்துக்கெல்லாம், சட்டாம்பிள்ளைத்தனத்துக்கெல்லாம், பெரிய அண்ணன் மிரட்டல்களுக்கெல்லாம் வேறு வழியில்லாமல் பணிந்து அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு இரண்டு பிரச்சனை. அதிமுக மீது முழுமையாக நம்பிக்கை வரவில்லை. ஒருவேளை திரும்பவும் அது பாஜகவோடு போய்விடுமோ என்று எண்ணுகிறார்கள். எனக்கு தெரிந்தவரை இல்லை. ஆனால் அவர்கள் அதிமுக மீது 100% நம்பிக்கை இன்னும் உண்டாகவில்லை. அதிமுக இந்த தேர்தலில் நின்று தோற்று சட்டமன்ற தேர்தலை சந்திக்குமானால் அப்போது எந்த கட்சிகளெல்லாம் இன்றைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அதிமுக கூட்டணிக்கு சட்டமன்ற தேர்தலில் வந்துவிடுவார்கள். காங்கிரஸை எந்த அளவுக்கு மிரட்டுகிறார்கள், என்னவெல்லாம் மிரட்டுகிறார்கள், என்ன என்ன மிரட்டுகிறார்கள் என்று பாருங்கள். முன்பே 9 அந்த இந்தியா கூட்டணியினுடைய தலைமை கட்சியாக கருதப்படுகிற காங்கிரசுக்கு 7 கொடுப்போம், 6 கொடுப்போம், 5 கொடுப்போம் என்று மிரட்டி அவர்களை கிட்டத்தட்ட ஒரு அடிமையைப் போல் நடத்துகிறார்கள். அவர்கள் இந்த சூழ்நிலையில் அந்த கூட்டணியிலிருந்து வருவதற்கான வாய்ப்பில்லை என்கிற ஒரே காரணத்தால் திமுக மிரட்டுவதற்கெல்லாம் அடங்கி இருந்து அநேகமாக ஒரு 10 சீட்டுக்களை வாங்கி கொண்டு செட்டிலாகி விடுவார்கள். ஆனால் அவர்கள் இன்னும் ஒரு 6 மாதம் கூட திமுகவுக்கு ஆதரவாக பாராளுமன்றத்தில் இருப்பார்களா? நான் எதிர்பார்ப்பதை போல மத்திய அரசு நான் பெயர் சொன்ன 3 அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமானால் காங்கிரஸ் திமுகவை அந்த அமைச்சர்களுக்கு ஆதரவாக நின்று துணையாக ஆதரிக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இங்கே நடக்கிற ஊழல் அவர்களுக்கும் தெரிந்தே இருக்கிறது. திரு திருமாவளவனை பொறுத்தவரை கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அநேகமாக எல்லா கட்சிகளும் அதிமுக, காங்கிரஸ் உட்பட திருமாவளவன் உட்பட வந்துவிடுவார்கள். சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் கை ஓங்கப் போகிறது. அதிமுக எடப்பாடியின் கை இப்போது தோற்பார், தோற்கட்டும். அப்போதுதான் உண்மையிலேயே இவர் அதிமுகவை மன்னித்துவிடுங்கள், பாஜகவை விட்டு விலகி வந்து விட்டார் என்பது உறுதிப்படும். இப்படி ஒரு தோல்வியை, ஒரு தியாகத்தை நாளைய நன்மைக்காக திரு எடப்பாடி அதிமுக செய்தால்தான் மைனாரிட்டிகளுக்கு அவர் மீது நம்பிக்கை வரும். மைனாரிட்டி ஓட்டுக்கள் முழுமையாக திரு எடப்பாடி தலைமையில் உள்ள அதிமுகவுக்கு கிடைக்கும். அடுத்து எந்த தேர்தல் வந்தாலும், சட்டமன்ற தேர்தல் என்று கூட நான் சொல்லவில்லை நண்பர்களே, அக்டோபர் 25ஆம் தேதி இதே ஆண்டு எல்லா பஞ்சாயத்துக்கள், நகர பஞ்சாயத்துக்கள், இந்த முனிசிபல் கார்ப்பரேஷனுக்கு தேர்தல் வரும். இன்றிலிருந்து ஒரு 7 மாதம் அதிலேயே நீங்கள் நான் சொல்லுவது நடக்கிறதா இல்லையா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் எங்கெல்லாம் திமுக கூட்டணி கட்சிகளை உட்கார வைத்திருக்கிறார்களோ அவர்களை டம்மியாக வைத்திருக்கிறார்கள். உனக்கு ஏதாவது கான்ட்ராக்ட் வேண்டுமா, எடுத்துக்கொள், யாராவது ஒரு பினாமி பெயரில் உனக்கு மாதம் இவ்வளவு, அதோடு எந்த அதிகாரத்துக்கும் தலையிடக்கூடாது. நண்பர்களே, நான் அழுத்தம் திருத்தமாக இந்த கருத்தை தெரிவிக்கிறேன்.
திமுக கவுன்சிலர்கள், மேயர்கள், நகராட்சி தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் அனுபவிக்கிற எந்த வசதியையும் பொருளாதார லாபத்தையும் ஏனைய கூட்டணி கட்சிகளுக்கு அவர்கள் பகிர்ந்தளிப்பதில்லை. மிகப்பெரிய அளவில் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். எனவே சட்டசபை தேர்தல் வருவது இருக்கட்டும், அக்டோபர் 25 இந்த ஆண்டுக்குள் 2024 25 அக்டோபருக்குள் எல்லா லோக்கல் பாடிஸ்க்கும் தேர்தல் வரும். அதிலேயே திரு எடப்பாடியினுடைய கை ஓங்கிவிடும். இவர்கள் திமுக இன்றைக்கு கூட்டணி கட்சிகளாக இருக்கிறவர்கள் திமுகவோடு தோள் சேர்ந்து நிற்க மாட்டார்கள். அதிலிருந்தே நான் சொல்லுவது நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாலேயே இந்த 3 அமைச்சர்கள் பெயர் சொன்னேன் அல்லவா, அவர்கள் கைது செய்யப்பட்டு விடுவார்கள், பதவிழந்து விடுவார்கள். திமுக மக்கள் மத்தியிலே செல்லா காசாக மாறிவிடும். இதற்கு பிறகுதான் மாநில சட்டசபைக்கு தேர்தல். அதில் உறுதியாக அதிமுகவினுடைய கை ஓங்கி நிற்கும். இந்த இன்றைக்கு அவர் கூட இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் அவர் வீட்டு வாசலில் அல்லது ராயப்பேட்டை அதிமுக அலுவலகத்தில் காத்திருந்து சீட்டு வாங்கி கொண்டு நிற்பார்கள். உறுதியாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் இருக்கிறேனா, என் கண்களால் அதை பார்க்கிறேனா என்பது வேறு. தயவு செய்து கேட்கிற நண்பர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இது நடந்தால் தமிழ்மணி என்ற ஒருவன் இருந்தான் இப்ப உங்களால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். தமிழ்மணி என்கிறவன் சொன்ன கருத்துக்கள் உண்மையாகிவிட்டது என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் மனதார உணர்ந்து கொள்ளுவீர்கள். நன்றி, வணக்கம்.